அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2025 sani peyarchi, guru peyarchi, rahu ketu peyarchi மேஷ ராசியை எப்படி பாதிக்க போகுதுன்றது தான். நல்லபடியாக பாதிக்க போதா இல்லை கெட்ட பலன்கள் கொடுக்க போதான்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 2024 டிசம்பரில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போதைக்கு sani லாபஸ்தானத்துலேயும், இப்போ மேஷராசி இங்கே இருக்குது, லாபத்தில் sani இருக்கார். 2025 மார்ச் கடைசியில் sani peyarchi ஆகிறார். மே மாதம் guru ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கும், rahu ketu, rahu மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், ketu கன்னிலிருந்து சிம்மத்துக்கும் peyarchi ஆகிறாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 2025ஆம் வருடம் இந்த கிரகங்களுடைய பொசிஷன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றது. மேஷ ராசி பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியிலிருந்து 1, 2, 3ஆம் இடத்துல guru peyarchi ஆகிறார். 5ஆம் இடத்துல ketu வும், 11ஆம் இடத்துல rahu வும், 12ஆம் இடத்துல sani யும் peyarchi ஆகிறாங்க. 12ஆம் இடத்துல sani peyarchi ஆகும்போது ஏழரை sani ஆரம்பம்னு அர்த்தம். இந்த வீட்டில் 2.5 வருஷம், மேஷ ராசிலேயே 2.5 வருஷம், ரிஷப ராசியில் 2.5 வருஷம். இந்த 2.5 2.5 2.5 இந்த 7.5 வருஷம்தான் மேஷ ராசிக்கு ஏழரை sani நம்ம சொல்கிறது. முதல்ல sani என்ன பலன் தரப்போறாருன்னு பார்ப்போம். ஏழரை sani ஆரம்பம். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன அப்படின்ற மாதிரி இவ்வளவு நாள் லாபத்தில் sani இருக்கும் போது மேஷராசி எந்த மாதிரி அந்த லாப sani யை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்றது ரொம்ப முக்கியம். லாபத்தை மட்டும் அடைஞ்சாங்களா, லாபகரமான விஷயங்கள் நடந்ததா, இல்லை சாதகமான நேரத்தை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டாங்களான்றதை பொறுத்து இப்போ ஆரம்பிக்க போகிற ஏழரை sani தன் பலனை செய்யும். லாப sani இருக்கிற நேரத்தில் ஆட்டம் போட்டவர்கள், லாப மேன்மைக்காக குறுக்கு வழி தேர்ந்தெடுத்தவங்க. ஏன்னா பொதுவாக லாபத்தில் sani இருக்கும் போது, இந்த இடத்துல sani இப்போ இருக்குது, sani இங்கே போக போகுது. இப்போ இங்கே sani இருக்கும் போது தன் எதிரிகள் அஞ்சுவர். மேஷராசியோடைய எதிரி பயப்பட ஆரம்பிப்போம். ஏன்னா லாபத்தில் sani இருக்கு, லாபம் தானாக தேடி வரும், மற்றவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி நம்மளுக்கு சாதகமாக நடக்கும்போது எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு ஆணவம் ஏற்படும், ஒரு பேராசை ஏற்படும். சாதாரணமாகவே கிடைக்குதே, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஆசைப்பட்டு பார்ப்போம், கிடைக்குதான்னு பார்ப்போம், நடக்குதான்னு பார்ப்போன்ற எண்ணங்கள் தோணும், பேராசைகள் தோணும்.
ஏன்னா நம்மளை எப்பவுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதே சனி பகவான். அவர் லாபத்தில் உட்காரும் போது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுது இல்லையா? அப்போது ஒரு மனிதனுடைய ஆசை பேராசையாக மாறும். அந்த மாதிரி இப்போது பேராசையும் பெரிய லாபத்தையும் தடையில்லாமல் நிறைய விஷயங்கள் அனுபவிக்கிற மேஷராசி அன்பர்கள் அவங்களுடைய பாவ புண்ணிய கணக்குப்படி ஏழரை சனி ஆரம்பித்த உடனே எல்லாம் திருப்பி கொடுக்க போகிறாங்க. ஏழரை சனின்றது முதல் 2.5 வருஷம் விரய சனி, அதாவது விரயஸ்தானத்தில், மேஷத்துக்கு விரயஸ்தானத்தில் சனி. வீண் விரயங்கள், வீண் செலவுகள், வீண் அலைச்சல்கள், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், ஆன்மீக பயணம் கூட ஏற்படலாம், அதனால் செலவுகள். ஒரு ஆன்மீக பயணம் ஏற்பட்டு அந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போகிறது, ரொம்ப நாள் உள்ளுக்குள்ளே இருந்த விஷயம், உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளியே வர்றது, அதுக்கான செலவுகள் இப்படி ஏற்படும். விரயத்தை கட்டுப்படுத்திக்கணும், வீண் செலவுகள் பண்ணக்கூடாது. ஏற்கனவே குறுக்கு வழியிலையோ இல்லைனா அதிகப்படியான லாபமாகவோ தன் தகுதிக்கு மீறிய லாபம் ஏற்பட்டிருந்தால் அது தன் கையை விட்டு போக நேரமாக இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக மேஷராசிக்காரங்க மனசில் வச்சுக்க வேண்டியது, காலில் அடிபடும், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். 12ஆம் இடம்ன்றது நம்மளுடைய காலை குறிக்கும். சனி முதல்ல அவர் பாதிக்கிற விஷயமா அவர் பண்ணுறதே காலில் தான். அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ சனி பார்வை எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, சனி தான் இருக்கும் இடத்துலேருந்து 3, 7, 10ஆம் இடத்தை பார்ப்பார். அது மேஷ ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், 6ஆம் இடமான எதிரி கடன் நோய் ஸ்தானம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம். இந்த இடத்த சனி பார்க்கும்போது இந்த எல்லா விஷயங்கள்லையுமே தடைகள், தாமதங்கள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, பிரச்சனைகள், ஒரு முடக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நேர் வழியில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் நேர் வழியில் கடின உழைப்பு போட்டு இந்த விஷயங்களை மேஷராசிக்காரர்கள் பண்ணும்போது பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே பண்ண பாவ புண்ணிய கணக்குகளும் உள்ளே வரும். ஆனால் எந்த ஒரு குறுக்கு வழிக்குமே சனி அனுமதிக்க மாட்டார். அதாவது பைசா சேர்த்து வைக்கணும். இப்போ மேஷத்துக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தன்னுடைய சேவிங்ஸ் எல்லாத்தையும் குறிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சனி அந்த இடத்த பார்க்குறாரு. அப்போது சேவிங்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவார். அப்போ நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் லாபம் வர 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 செலவு பண்ணியிருப்பீங்க, நிறைய ஆடம்பர செலவுகள் பண்ணியிருப்பீங்க. இப்போ சனி என்ன பண்ணுவார்னா, லாபத்தை இருந்த சனி இப்போ விரயத்தில் போயிட்டு நிறைய செலவுகள் ஏற்படுத்தி சேவிங்ஸை குறைப்பார் அவர் பார்வையால். அப்போ நீங்கள் வீண் விரயங்களை கட்டுப்படுத்தணும். அதை சொல்லி கொடுக்க தான் சனி வரார். 6ஆம் இடத்தை பார்க்குறார். எதிரியால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, கடன் கட்ட முடியாமல் போகிறது, நீங்கள் இவ்வளோ நாள் எதிரிகளை வந்து பயம்புறுத்திருப்பீங்க. லாபத்தில் sani இருக்கும்போது உங்கள் எதிரிகள் தானாகவே பயந்து ஒதுங்கியிருப்பாங்க. இப்போ எதிரிகளோட ஆட்டம் அதிகரிக்கும், உங்களுக்கு தான் வரும் பிரச்சனை. ஸோ கடன், நோய் ரொம்ப நாளாக வந்துட்டு நீங்கள் வந்து உதாசீனப்படுத்திருப்பீங்க. பார்த்துக்கலாம், ஏதோ வயிறு வலிக்குது, தலை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு விட்டுருப்பீங்க. இப்போ sani அதை வெளியே கொண்டு வருவார். கொண்டு வந்து சரி செய்ய வைப்பார். சரி செய்யறதுக்கு தாமதப்படுத்தவும் செய்வார். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால லக்கு இல்லாமல் பண்ணுவார். உங்களுக்கு ஒரு அவருக்கு பெரிய லக்குப்பா, நல்ல நேரம்ப்பா, அவருக்கு இப்போ பிறந்ததுலேருந்தே ஒரு நல்ல ஒரு ராசியான ஆளுப்பா, அவருக்கு எல்லாமே நடந்துரும் பண்ணுறவங்களுக்கு கூட sani வந்து மேஷத்துக்கு பாக்கியஸ்தானம், உங்களுடைய லக், உங்களுடைய பூர்வ ஜென்மத்து புண்ணியம், அந்த விஷயங்களை பார்க்கும்போது தெய்வ பலன், தெய்வ அனுகிரகம் கிடைக்காம பண்ணுவார். உழைச்சாதான் எதுவுமே, தானாலாம் எதுவும் நடக்காது. அந்த மாதிரி இடத்துல sani வந்து உட்கார்றாரு. நம்ம கூடவே guru peyarchi, rahu ketu பயிற்சியும் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். வெறும் sani peyarchi மட்டுமோ இல்லை வெறும் guru peyarchi மட்டுமோ நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. இப்போ இவ்வளவும் நான் சொல்லும் போது rahu இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிற rahu 11க்கு போகிறார். rahu பார்த்தீங்கன்னா லாபத்தை கொஞ்சம் கொடுக்க போகிறார். ஸோ இந்த sani பண்ணுற இந்த நெகட்டிவான விஷயங்களை கொஞ்சம் சரி கட்டிக்கலாம் நீங்கள். லாபமும் இருக்க போகுது ராகுனால, பொருள் சேர்க்கை எல்லாம் இருக்க போகுது, பண வரவு ராகுனால, rahu லாபத்தில் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய லாபங்கள் இருக்க தான் போகுது. ஸோ இப்போது sani வந்து 100% உங்களை வந்து விரயத்தில் தள்ளுவார் அப்படின்னா ஒரு 25% to 50% நீங்கள் வந்து ராகுனால அதை ரெக்கவர் பண்ண முடியும். பத்தாததுக்கு வரைக்கும் அந்த ராகுவை peyarchi ஆக போகிற guru பார்க்க போகிறார். ஸோ guru ராகுவையும் பார்க்குறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதாவது மேஷத்துக்கு லாபஸ்தானத்தை குருவும் பார்வையிறார். அப்போ லாபங்களும் இருக்கும், விரயங்களும் இருக்கும். நேர் வழியில் வரும் லாபங்கள் தங்கும், குறுக்கு வழியில் வரும் லாபங்கள் தங்காது. rahu லாபஸ்தானத்தில் இருக்கும்போது குறுக்கு வழியில தவறான வழியில லாபங்களும் வரும். அது உங்ககிட்ட தங்காத அளவுக்கு sani பாதிப்பு கொடுக்க போறாரு. இதுதான் அந்த சூட்சமம், நீங்க புரிஞ்சுக்கணும். குருனால வரப்போற நல்ல லாபங்களை எடுத்துக்கிட்டு கெட்ட வழியிலேயோ குறுக்கு வழியிலையோ வர லாபங்களை உதறி தள்ளிடுங்க. வந்தாலும் அது தங்காது. sani அந்த வேலையை பண்ண போறார். இப்போ guru 3ஆம் இடத்துல, ketu 5ஆம் இடத்துல இருக்கிறதுக்கான பலன் என்னன்னா, guru 3ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானம், அதாவது மேஷத்தை பத்தி பார்க்குறோம், மேஷ ராசிக்கு இளைய சகோதர ஸ்தானம், அந்த இடத்துல guru peyarchi ஆகும்போது இளைய சகோதரர்களிடம் சகோதரிகளிடம் உங்களுடைய உறவு நல்ல விதத்தில் நீங்கள் கொண்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், உங்களுடைய பேச்சு திறமை, அதை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். உங்களுடைய நெய்பர்ஸ், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நெய்பர்ஸ் கிட்ட நீங்கள் ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது உதவும். உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். guru எங்கெங்கே பார்க்குது அப்படின்னும் போது உங்களுடைய 7ஆம் இடம் அதை தன் 5ஆம் பார்வையாக பார்க்குறார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை பற்றி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். 5ஆம் பார்வையாக உங்களுடைய கலஸ்திரஸ்தானம், உங்களுடைய துணைவர் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அதாவது நண்பர்கள், சமுதாயம் எல்லாத்தையும் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு மரியாதை கிடைக்கிறது, கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற விஷயங்கள் சண்டையாக இருந்துச்சுன்னா சரியாகிறது, ஒரு புது ஃப்ரெண்டு அமையிறது. ஏன்னா guru வந்து 7ஆம் இடத்தையும் பார்த்து 11ஆம் இடத்தையும் பார்க்கும்போது இந்த ரெண்டு இடம் தான் பொதுவாகவே 7, 11 தான் நம்மளுடைய நெட்வொர்க் சர்க்கிள்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம சந்திக்கிற மனிதர்களை குறிக்கிறது. சமுதாயமும் நம்ம சந்திக்கிற மனிதர்களையும் அதிகரிக்க போகுது இந்த guru பார்வை. இது அந்த விஷயத்துக்கு இது நல்லது. மற்றபடி guru தனிச்சு 3ஆம் இடத்துல வந்து உட்காரும் போது பொதுவாகவே சில அவமானங்களையும் கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத அவமானமும் வந்து சேரும். அதில் ஒரு சின்ன கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது தைரியஸ்தானத்தில் guru உட்காரும் போது குருட்டு தைரியத்தையும் கொடுத்துரும், தைரியத்தை அதிகரிச்சிடும். ரொம்ப தைரியமாக நீங்கள் போய் ஏதாவது பண்ணி அசிங்கம் அவமானம் பட வாய்ப்புகள் உண்டு. நல்ல விதத்தில் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கிற ketu என்ன பண்ண போறார்? 5ஆம் இடத்துல இருக்கிற ketu குழந்தைகளுக்கு விட்டு விலக்கி உங்களை வைப்பார். குழந்தைங்க மேலே உங்கள் ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கும். இல்லை குழந்தைகளால பிரச்சனை, இல்லை குழந்தைக்கே பிரச்சனை, இல்லை உங்கள் படிப்பு தடையாகிறது. 5ஆம் இடம்னும் போது நல்லா படிச்சுட்டு இருக்கிற மேஷராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட சிந்தனை ஃபுல்லாக வந்து லாபம், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சேர்க்கறது, ஊர் சுற்றுறது, அந்த மாதிரி இந்த rahu வந்து இந்த 11ஆம் இடத்தை வந்து தூண்டுவார். ketu 5ஆம் இடத்துல இருந்துட்டு படிப்பு, குழந்தைகள் மேலே இருக்கிற அக்கறை, ஒரு புகழ், ஒரு மரியாதை, அந்த விஷயங்கள் மேலே அவ்வளோ அக்கறை இல்லாமல் நம்ம வாழ்க்கையை அனுபவிக்கிறது எப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த ராகுனால. அதை sani ஒரு பக்கம் கண்ட்ரோல் பண்ண போகிறாரு, ketu வந்து 5ஆம் இடத்துல இருக்கிற நிலையை மாற்ற போகிறாரு. ஸோ 5ஆம் இடம்ன்றது வந்து நம்ம புகழ், கீர்த்தி. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய ஷேர்ஸ் இது கரெக்டான டைமே கிடையாது, ஷேர்ஸை விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ. ஏன்னா 5ஆம் இடத்துல ketu வரும்போது உங்களை வந்து கொஞ்சம் குழப்பியே விடும். 5ஆம் இடத்துக்கு ketu இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவார். பெண்கள் ஜாதகமாக இருந்தால் பெண்கள், மேஷராசி பெண்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல ketu வரும்போது குழந்தை தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் வந்து இன்னும் தள்ளி போகிறது, இல்லை கருசிதைவு ஏற்படுறது, இந்த மாதிரி நெகட்டிவ் பலன்களும் இருக்கும்.
அதனால் கொஞ்சம் அதை யோசனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறது பெட்டர். உடம்பு சரியில்லாமல் போகிறது, வயிறு சம்மந்தப்பட்ட நோய், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து வர வாய்ப்பு உண்டு. குழந்தைகள்னு பார்க்கும்போது குழந்தைகள் கிட்ட நம்ம அன்பு செலுத்தாமல் போயிடுறது, நம்ம வேற ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதோடைய மருத்துவ செலவு, இது எல்லாத்தையுமே வந்து இந்த ketu குறிக்குது. ஸோ மொத்தத்தில் மேஷராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 100க்கு மார்க் போடணும் அப்படின்னா ஒரு 50% மார்க் போடுவேன். ஏன் 50 100க்கு அப்படின்னு பார்க்கும்போது, rahu தன்னுடைய நல்ல விஷயங்களை பண்ண போகிறார். லாபத்தில் இருக்கிற rahu, guru தன் பார்வையால் 7, 9, 11ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துவார். 9ஆம் இடத்தை sani யும் பார்க்க போறார், guru வும் பார்க்க போறாருன்னும் போது sani உங்களுடைய லக்கை வந்து கெடுக்க போறாரு, உங்களோட பாக்கியத்தை குறைக்க போறாரு, உங்களுடைய அப்பா விஷயத்துல எதிர்மறையான விஷயங்கள் பண்ண போறாரு, அப்பா உறவு கெட வாய்ப்பு உண்டு. ஆனால் இது எல்லாத்தையும் திருப்பி கொஞ்சம் சரி பண்ண போறார் guru. guru பார்வை அது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யும், கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். மிக்சடாக இருக்கும். 9th house 9ஆம் வீட்டுடைய பலன்கள் மிக்சடாக இருக்கும். 7ஆம் வீட்டு பலன்கள் sani பார்வையில் இல்லை, guru பார்வையில் மட்டும் இருக்குது. அப்போ துணைவியார், ஃப்ரெண்ட்ஸ், சமுதாயம், இந்த விஷயங்கள், பிஸ்னஸ், இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெட்டர் தான். மற்றபடி குழந்தைகள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புகழ், இந்த மாதிரி விஷயங்களில் கேதுனால நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்கறது sani, ஏழரை sani ஆரம்பம். அதனால தான் நான் முதலே சொன்ன ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நீங்கள் பண்ணதுக்கெல்லாம் திருப்பி நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தா, நல்லா இருந்த sani பெயர்ச்சியில் நீங்கள் நல்லபடியாகவே நடந்திருந்தா பெரிதளவில் இப்போ உங்களுக்கு ஏமாற்றமோ விரயமோ இருக்காது. அதாவது ஒருத்தர் 2 மாடியிலேருந்து கீழே விழும் போது பெரிய அடி விழாது. லாபத்தில் sani இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே 10 மாடி 11 மாடி ஏறிட்டீங்க. இப்போ நீங்கள் கீழே விழும் போது கொஞ்சம் வலிக்க தானே செய்யும். அந்த விரய sani அந்த வேலையை பண்ண போது ஜாக்கிரதையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேர்ஃபுல். படிக்கட்டில் ரெண்டு ரெண்டு படிக்கட்டாக ஏறுறது இறங்குறது, பஸ்ஸில் ஏறினா ஃபுட்போர்டு அடிக்கிறது இல்லையா, விளையாடுறவங்க வந்துட்டு ஜாக்கிரதையாக ஃபுட்பால் விளையாடுறவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்களாம் கால் ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். sani வந்து ஏன்னா அடுத்தடுத்து அதுக்கப்புறம் ஜென்ம sani அப்படியே போக போகுது. ஏழரை sani வந்து ஒரு ஒரு நாளும் வந்து தன்னுடைய கெட்ட பலன்களை அதிகம் பண்ணிகிட்டே தான் போகும். முக்கியமாக மேஷ ராசியில் sani நீசம் அடைகிறார். சுத்தமாக பிடிக்காத வீடு, ஆகாத வீடு. மேஷத்துக்கு sani உடைய பலன் கெடுதல்களாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை sani ஆரம்பம் மார்ச் கடைசியிலிருந்து ஜாக்கிரதை. இதெல்லாமே 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நடக்க போகிற sani peyarchi பலன்களும், மே மாதம்க்கு அப்புறம் நடக்க போகிற guru peyarchi, rahu ketu peyarchi பலன்களும் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். மேஷராசி நேயர்களே, நேர் வழியில் நீங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் உங்கள் பிரச்சனைகள் கம்மியாகும். செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாள் செஞ்ச விஷயங்களில் என்ன தவறு இருக்குன்றதை யோசனை பண்ணி அதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.